Welcome to Sethu Chithra kitchen. இந்த ராகி மாவில் நல்லா கிறிஸ்பியான முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1/4 கப்பு அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, கடலை மாவு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெண்ணெய், எள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து ஓமம் வந்து அதுவும் ஒரு ஸ்பூன் க்ரஷ் பண்ணி இதில் சேர்த்துட்டேன். இந்த மாவுக்கு தேவையான உப்பு நம்ம எடுத்துக்கணும். இந்த வெண்ணெய் இந்த மாவு எல்லா இடத்துலையும் கோட்டாகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். நீங்கள் வெண்ணெயை உருக்கி ஊற்றினாலும் சரி, நான் அப்படியே போட்டுட்டேன். இந்த மாதிரி குழக்கட்டை மாதிரி அப்படி பிடிச்சா பிடிக்கணும், உடஞ்சா உடையணும். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கணும். சப்பாத்தி மாவு பதம் மாதிரி இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. நான் இந்த ஸ்டார் ஒரே ஒரு ஸ்டார் வச்சுருக்கு பாருங்கள், இதில் தான் நான் முறுக்கு பிழிய போகிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் பண்ணணுமோ அதை அந்த அச்சை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த முறுக்கு குழலில் அதை சேர்த்துடுறேன். இந்த முறுக்கு குழலை எப்படி செட் பண்ணுறதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்களுக்கே தெரியும். மாவை நான் இதில் சேர்த்துட்டேன். ஆல்ரெடி நான் கடாயை அடுப்பில் நான் வச்சுட்டேன், எண்ணெய் விட்டுருக்கேன். முறுக்கு பாருங்கள், அதோ இந்த அளவுக்கு இப்படி நான் இந்த ஷேப்பில் நான் பிழிஞ்சிக்கிறேன். இந்த ஓரங்களை அப்படி சேர்த்து விட்டுடுங்க, இல்லைன்னா எண்ணெயில் போடும்போது அப்படியே தனியாக பிரிஞ்சிடும். எண்ணெய் காஞ்சிடுது. இப்போ பிழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்குகள்லாம் நான் இதில் சேர்த்துடுறேன். கடாய் சின்னதாக இருக்கிறதுனால 2 3 அப்படி தான் போட்டு நான் எடுக்கிறேன். ஒரு பக்கம் வெந்துடுது. இப்போ ரெண்டாவது பக்கம் திருப்பி போடுறேன். இந்த சலசலப்பெலாம் அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். சலசலப்பெலாம் அடங்கிடுது. இப்போ எடுத்துடுறேன் பாருங்கள். இந்த ராகி மாவு முறுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இல்லை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதாவது ராகி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க, சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்த பேட்சை நான் போடுறேன். இது ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். ராகி மாவு வீட்டில் இருந்தால் போதும். ராகி மாவும் அரிசி மாவும் வீட்டில் இருந்தாலுமே டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். கடையில் அந்த ரெடிமேடாகவே கிடைக்கிது ராகி மாவும் அரிசி மாவும், அதில் கூட செஞ்சிடலாம். நான் இது ரேஷன் அரிசிலேயே ரேஷன் அரிசி மாவு தான் நான் அதை சேர்த்துருக்கிறேன். ராகியை நான் வீட்லேயே அரைச்ச ராகி மாவு தான் நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கடையில் இருந்தால் கூட அதை கூட சேர்த்துக்கோங்க. பபுள்ஸ்லாம் அடங்கிடுது. இதையும் நான் எடுத்துடுறேன். இந்த ராகி மாவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நல்ல சூப்பரான ராகி மாவு ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.